அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 19/10/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. இன்றைய மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 துலா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான ஒரு விஷயம் தடையாகவே இருக்கா? என்னதான் இருந்தாலும் நான் வழிபாடு செய்கிறேன், கோவிலுக்கு போகிறேன், பரிகாரம் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு இது சரியாகலை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் தீர்த்து தருவதற்கான தீர்வுகள் சொல்லுவாங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக காணப்படலாம். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது இன்று உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை முறையாக திட்டமிட்டு நேரத்தோடு செயல்பட்டால் இன்று எந்த விஷயத்தையும் எளிதாக பணியாற்ற முடியும். நல்ல ஒரு பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் இன்று கோபதாபங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையிடத்தில் கவனமாக பழக வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பெரிதாக ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று நேர்மறையான முயற்சிகள் உங்களுடைய விரும்பக்கூடிய பலனை பெற்றுக் கொடுப்பதற்கான நாளாக இன்று நாள் உங்களுக்கு இருக்கும். அதிகமான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய முயற்சியின் மூலமாக நல்ல பெயரையும் புகழையும் பெற்று மகிழ்வீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக மாற்றிக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய செலவிற்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையோடு உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் வாய்ப்புள்ளது. புதிய நண்பர்களை பெறுவீர்கள். இன்று அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்திறன் மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். உங்களிடம் இன்று மன உறுதி காணப்படும் நாளாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நீங்கள் கடின உழைப்பிற்கு தகுந்த பலன் கிடைக்காது. இதற்கு உங்களது பணிகளை சிறப்பாக திட்டமிடாததே காரணம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை லாபம் நஷ்டம் இரண்டுமே சேர்ந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படுகிறது. பண இழப்பை தவிர்க்க நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிதாக எந்தவிதமான பாதிப்பும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக இந்த சூழலை நீங்கள் திறமையாக கையாள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. இதனால் உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய கவனமற்ற வார்த்தைகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பயனுள்ள யுக்திகளை கையாண்டு கவனமாக பணியாற்றினால் பணிகள் சுமூகமாக முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படும். பணத்தை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையோ மாற்றமோ காணப்படாது. ஆரோக்கியம் இன்று உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்க போகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமையப்போகிறது. இன்று புதியதொரு நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையலாம். சிறந்த மன ஆற்றலோடு கட்டுப்பாட்டோடு காணப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கும் சூழல் காணப்படுகிறது. பணிகளை விரும்பி எளிதாக செயலாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே பரஸ்பர மதிப்பு காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் முழு ஆரோக்கியத்தை உணரும் நாளாகவும் இன்றைய நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது. நம்பிக்கையோடு இருந்தால் இன்று இலக்குகளை வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு இன்று கட்டுப்படுத்தி நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் சில தடைகள் காணப்படலாம். உறுதியோடு இருந்தால் தடைகளை சமாளித்து சிறப்பாக செயலாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பரிமாற்ற பிரச்சனையும் கருத்து வேறுபாடும் காணப்படலாம். அமைதியாக இருப்பது மிகவும் உதவிகரமானதாக இருக்கும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. இன்று கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. வயிறு உபாதை போன்று சிறு சிறு காரணத்தால் அவதிப்பட நேரலாம். இன்றைய நாளில் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருப்பதன் மூலமாக முறையாக முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்று பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக பதட்டம் இன்றி சமநிலையாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணியில் தவறுகள் நேரிடலாம். எனினும் கவனமாக பணியாற்றினால் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் பதட்டம் காரணமாக முதுகுவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகளை சந்திப்பதற்கான நாளாக அமையலாம். பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பலன்கள் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாகவே உங்களுக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இன்று கவனத்தில் கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. பதட்டமும் கவனமின்மையும் காணப்படலாம். இதனை சமாளிக்க அமைதியை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காரணமாக தாமதமாக பணிகள் நடைபெறலாம். பணிகளை கையாளும் போது பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று விருப்பப்படி நடந்து கொள்வது, நட்பான அணுகுமுறையை கொள்வது இருவரும் மகிழ்ச்சியோடு இருக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். இன்று அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். இறை வழிபாடும் பிரார்த்தனையும் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மன உறுதி காரணமாக நீங்கள் வெற்றி பெறும் நாளாகவும் அமையும். சிறந்த முன்னேற்றம் காணப்படும். பணியை பொறுத்தவரை திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இது உங்களுடைய செயல்திறனில் பிரதிபலிக்கும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகளும் நல்ல புரிந்துணர்வும் உங்களது துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படலாம். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படுகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இந்த நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நல்ல ஒரு இனிமையான நாளாக அமைத்து கொள்ள முடியும். இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஸ்திரமானதாக இருக்கும். இலக்குகளை வெல்லக்கூடிய இனிமையான தருணங்களை சந்திக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக இருப்பதன் மூலமாக நல்லுறவு வளரும். இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை வகையில் பணத்தை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் இன்றைய பொழுதை சிறப்பாக கழிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கலாம். எதிர்மறையான பலன்கள் ஏமாற்றத்தையும் தரக்கூடியதாகவும் அமையலாம். எதிர்மறை எண்ணங்களையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த புரிந்துணர்வை பராமரிக்க இயலாது. உங்களுடைய எரிச்சல் உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படும். அதிக செலவுகள் காரணமாக சேமிப்பது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கோபத்தின் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உங்களுடைய நலனுக்காக இன்று கோபப்படாமல் அமைதியான நிலையை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.